ஓம் கேசவாய நமகன் ஓம் நாராயணாய நமகன் தோ இவதான் மாதா பிதா தோ இவெல்லாம் அந்த மாதா பிதாக்கு புள்ளையாண்டா சகோதரார் இதெல்லாம் குதிரை மேல இருக்கு குதிரை மேல ஏறி நைட்ல வேட்டைக்கு போவா பூஜ பல பராக்ரம் உடையவா ஓ நான்வெஜ் சாப்பிடுவாளா ஆமா ஏன் வெளியில வெயில்ல நிக்குது இவா பகவானோட கால்ல பொறந்தவா உள்ள இருக்கவா எல்லாம் இவளை தொட கூட மாட்டா இவா தீண்ட தகாதவா வெளியிலதான் நிக்கனமோ அப்போ உள்ள இருக்கவா அவா உள்ள இருப்பா அவா மேல் சாதி நம்மவா மாதிரியா நாம அவாளுக்கு மேலே அவன் போயிட்டானா போயிட்டாரு தம்பிங்களை கூட்டிட்டு பாப்பா ஆ சரிம்மா தம்பிங்களா வாங்க சோர்த்துக்கலாம் இன்னைக்கு என்னமா குழம்பு கறி குழம்பு தான் எல்லாம் உனக்கு பிடிச்ச கறி தான் வா அந்த வந்தேரி வடக்குத்தியா நம்மளை பத்தி எப்படி கதை சொன்னாங்க